தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அருகே உள்ள வல்லம் பகுதியில் மாம்பழ குடோனில் திடீர் சோதனை நடத்திய உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ரசாயனங்கள் பயன்படுத்தி பழுக்க வைக்கப்பட்ட 1 டன் அளவிலான மாம்பழங்களை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜன் வழங்க கேட்கலாம். ராஜன், வணக்கம். ரசாயன கற்கள் பயன்படுத்தி மாம்பழம் பழுக்க வைக்கப்பட்டிருக்கிறது. இதை அதிகாரிகள் ஆய்வு செய்திருக்கின்றனர். இது பற்றிய விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். அதாவது தற்போது தென்காசி மாவட்டத்தில் மாம்பழ சீசன் என்பது தொடங்கி சில தினங்கள் இருந்து வருகிறது. இந்த நிலையில் அதிகப்படியான வியாபாரிகள் மற்றும் இந்த மாம்பழம் விளைவிக்கக்கூடிய விவசாயிகள் வந்து குத்தகைக்கு விட்டு தற்போது அந்த வியாபாரிகள் வந்து அந்த பகுதியில் அந்த மாம்பழ தோப்புகளை வந்து குத்தகை எடுத்து பல்வேறு பகுதிகள் வந்து குடோன்களை அமைத்து மாம்பழ வியாபாரம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இங்கு உள்ள அதாவது செங்கோட்டை, புளியரை, வல்லம் உள்ளிட்ட மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் தற்போது இந்த சீசன் என்பதால் அதிகப்படியான கேரளா வியாபாரிகள் மற்றும் இங்குள்ள வியாபாரிகளும் சேர்ந்து குடோன்கள் அமைக்கப்பட்டு வியாபாரம் இந்த மாம்பழ வியாபாரம் செய்து வருகின்றனர். இங்கிருந்து பல்வேறு மாநிலங்களுக்கும் பல்வேறு மாவட்டங்களுக்கும் இங்கிருந்து மாம்பழம் வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஒரு சில வியாபாரிகள் அதாவது இந்த தற்போது இந்த கோடைக்காலம் வெயில் காலம் என்பதால் மரத்தில் இருந்த அந்த மாங்காய்கள் வந்து வெம்பி கீழே விழக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுள்ளதால் அதுக்கு முன்கூட்டியே வந்து அந்த மாங்காய்களை பறித்து குடோன் அமைத்து அங்கு ரசாயன கற்கள் வைத்து ரசாயனம் அதாவது அந்த ஸ்ப்ரே மூலம் அந்த மாம்பழங்களை வந்து பழுக்க வைத்து அதை வந்து வெளியூர்களுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் உணவு பாதுகாப்புக்கு துறையினருக்கு வந்து ரகசிய தகவலின் பேரில் அதாவது ரசாயனம் தடவிய பழங்கள் வந்து பழுக்க வைக்கப்பட்டு வெளியூர்களுக்கு வந்து அனுப்பப்பட்டு வருகிறது என்று அவர்களுக்கு தகவல் கிடைத்துள்ளனர். அந்த தகவலின் பேரிலே நேற்றும் இன்றும் தொடர்ந்து அந்த வல்லம், செங்கோட்டை, செங்கோட்டை பார்டர் பகுதிகளில் உணவு பாதுகாப்பு துறையினர் வந்து திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் போது இந்த வல்லம் பகுதியில் உள்ள ஒரு மாம்பழ குடோனில் வந்து அதாவது இயற்கைக்கு மாறாக பழங்களை வந்து மாம்பழங்களை வந்து அந்த ஸ்ப்ரே மூலம் அடித்து அந்த மாம்பழம் வந்து பழுக்க வைத்து வெளியூர்களுக்கு வந்து ஏற்றுமதி செய்யப்பட்டது தெரிய வந்தது. அந்த உடனே வந்து அந்த கடை உரிமையாளரிடம் சென்று எச்சரித்து அந்த ஸ்ப்ரே மூலம் பழுக்க வைக்கப்பட்ட சுமார் 1 டன் மாம்பழத்தை வந்து தற்போது பறிமுதல் செய்து அது வந்து ஒரு குப்பை கிடங்கில் கொட்டி அது அழிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிலை தொடர்ந்து நீடித்தால் மாம்பழ குடோனுக்கும் சீல் வைக்கப்படும். முழுமையாக வந்து இந்த பழங்கள் வந்து அனைத்துமே வந்து ஏற்றுமதி செய்யாத அளவிற்கு வந்து எல்லாத்தையுமே வந்து அழிக்கப்படும் என ஒரு எச்சரிக்கை விட்டு மேலும் அபராதமும் விதிக்கப்படும் என எச்சரித்துள்ளனர். இதனால் வந்து ஒரு சில வியாபாரிகள் மட்டுமே அதிக விரைவில் பழங்கள் வந்து பழுக்க வேண்டும் என்பதற்காக அதிக பணம் கிடைக்கணும் என்பதற்காக இந்த மாதிரியான ஒரு ரசாயனம் தடவிய பழங்களை வந்து இந்த மாம்பழங்களை வந்து பழுக்க வைக்கின்றன. இந்த மாம்பழங்களை உட்கொள்வதால் பல்வேறு நோய்களுக்கு உள்ளாகப்பட மக்கள் வந்து உள்ளாக உள்ளது என்பதால் சுகாதாரத்துறையினர் வந்து உணவு பாதுகாப்பு கட்டுப்பாடு அதிகாரிகள் வந்து இதை வந்து முழுமையாக வந்து இந்த பகுதியில் வந்து தீவிரமாக ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் அவர்களை எச்சரித்து மீண்டும் அதே தவறு நடந்தால் அந்த குடோன்களுக்கு வந்து சீல் வைக்கப்படும் என எச்சரித்துள்ளனர். மோகன்.
தங்களின் விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜன்.